அன்பான உறவுகளுக்கு இனிதான வணக்கம். மற்றும் ஒரு காணொளியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் சுஹைல். நேற்று ஜனவரி மூன்றாம் திகதி அமெரிக்க படையினர் வெனிசுலா நாட்டின் மீது படையெடுப்பு ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். இந்த இராணுவ நடவடிக்கையின் மூலம் அந்த நாட்டின் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நியூயார்க் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார். இந்த தாக்குதல் நடவடிக்கை ஏன் இடம்பெற்றது, எவ்வாறு இடம்பெற்றது, இதன் பின்னணி என்ன, தற்போதைய நிலை என்ன, வெனிசுலாவின் எதிர்காலம் எப்படி அமையப் போகிறது என்பது தொடர்பான விரிவான விளக்கங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள். லத்தீன் அமெரிக்க நாடான வெனிசுலா மீது நேற்று அமெரிக்க படையினர் ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ் எனும் இராணுவ நடவடிக்கை ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். இந்த இராணுவ நடவடிக்கை அதிகாலை இரண்டு மணி அளவில் இடம்பெற்றிருந்தது. இந்த இராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து வெனிசுலாவின் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டு இப்பொழுது அமெரிக்காவின் நியூயார்க்கிற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். அங்கே சிறை வைக்கப்பட்டிருப்பதாக புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த இராணுவ நடவடிக்கை மற்றும் இந்த கைது என்பவை உலக நாடுகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்ப்போம். முதலில் இந்த சம்பவம் ஏன் இடம்பெற்றது, இந்த தாக்குதல் நடவடிக்கையின் பின்னணி என்ன போன்ற விடயங்களை முதலில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அன்றைய வெனிசுலா ஜனாதிபதி ஹியூகோ சாவேஸின் மரணத்தை தொடர்ந்து நிக்கோலஸ் மதுரோ ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார். இந்த தேர்தல் நியாயமற்ற முறையில் நடைபெற்றதாகவும் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அமெரிக்கா அன்றிலிருந்தே எதிர்த்து வந்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா அந்த நாட்டின் மீது பல பொருளாதார தடைகளை விதித்திருந்தது. இந்த பொருளாதார தடைகளின் காரணமாக எண்ணெய் வளமிக்க வெனிசுலா மிகவும் பாரதூரமான பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருந்தது. பொருளாதார தடை காரணமாக எண்ணெய் விநியோகம் பாதிப்புற்றிருந்தது. அந்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வீழ்ச்சி அடைந்திருந்தது. மருத்துவம், உணவு போன்ற பொருட்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருந்தது. இதேவேளை அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை சூறையாடும் நடவடிக்கை என்று அந்த நாட்டின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ தெரிவித்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று தொடக்கம் ஆரம்பமான இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான முறுகல் நிலை படிப்படியாக அதிகரித்து நேற்று ஜனவரி மூன்றாம் திகதி உச்சகட்டத்தை அடைந்தது. நேற்று ஜனவரி மூன்றாம் திகதி அதிகாலை இரண்டு மணி அளவில் கராகஸின் பல பாகங்களிலும் இராணுவ தளங்கள் மற்றும் நிக்கோலஸ் மதுரோவின் இல்லம் ஆகிய இடங்களில் இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தன. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் டெல்டா போர்ஸ் எனப்படும் விசேட படையினர் மதுரோ அவர்களின் இல்லத்தினுள் நுழைந்து நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி புளோரிஸ் ஆகியோரை கைது செய்திருந்தனர். இவ்வாறு அமெரிக்காவின் டெல்டா போர்ஸ் படையினரால் கைது செய்யப்பட்ட வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி அமெரிக்காவின் கடற்படை கப்பலான யுஎஸ்எஸ் இவோ ஜிமோ என்ற கடற்படை தள கப்பலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். பின்னர் விசேட விமானம் மூலம் அவர்கள் நியூயார்க்குக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கைது நடவடிக்கையினை நியாயப்படுத்துவதற்காக அமெரிக்காவினால் தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டுகள் வெனிசுலா அமெரிக்காவின் மீது நார்கோ டெரரிசம் எனப்படும் போதைப் பொருள் பயங்கரவாதத்தை மேற்கொள்வதாகவும், வெனிசுலாவில் இருந்து கோடிக்கணக்கான டன்களில் போதைப் பொருட்கள் அமெரிக்காவுக்கு கடத்தப்படுவதாகவும் இந்த கடத்தல் குழுக்களுக்கு வெனிசுலா ஜனாதிபதி தலைமை தாங்குவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தது. அதுபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அங்கு இடம்பெற்ற தேர்தலின் போது மோசடி இடம்பெற்றதாகவும் இந்த தேர்தல்கள் ஜனநாயக முறைப்படி நடக்கவில்லை என்றும் இந்த தேர்தல் முறைகேட்டின் மூலம் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதியை பதவி கவிழ்த்து முறையான ஜனநாயக ரீதியான ஒரு ஆட்சி ஒன்றை வெனிசுலாவில் நிலைநாட்டுவதுதான் நோக்கம் என்றும் கூறியிருக்கின்றது. அதே போல இன்னும் ஒரு குற்றச்சாட்டினை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எண்ணெய் வளம் மிக்க வெனிசுலாவின் எண்ணெய் உற்பத்தி வீதம் எழுபது வீதத்தால் குறைந்து சென்றிருப்பதாகவும் இது அந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை பாரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இப்படி வெனிசுலாவில் சரிந்திருக்கும் எண்ணெய் உற்பத்தியை மீளமைத்து அமெரிக்காவின் செவ்ரான் மற்றும் எக்ஸான் மொபில் நிறுவனங்களை மீண்டும் வெனிசுலாவுக்கு அனுப்பி அங்கு எண்ணெய் உற்பத்தியை அதிகரித்து வெனிசுலாவின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கப் போவதாகவும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதுதான் முக்கியமான காரணம், அதாவது வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை சூறையாடுவதுதான் முக்கியமான காரணம் என்று அரசியல் அவதானிகள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். இந்த கைதினை தொடர்ந்து பல உலக நாடுகளும் தமது கண்டனங்களையும் ஆதரவுகளையும் தெரிவித்து வருகின்றது. ஒரு இறையாண்மை மிக்க நாட்டின் மீது இவ்வாறான ஒரு இராணுவ நடவடிக்கை மேற்கொண்டு அந்த நாட்டு ஜனாதிபதியை கைது செய்வது என்பது பிழையான ஒரு முன்னுதாரணம் என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் பிரிவு இரண்டு நான்கை இது முற்றிலுமாக மீறும் செயல் என பல உலக நாடுகள் கண்டித்து வருகின்றன. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பொதுச் செயலாளர் அந்தோனியா குட்டரஸ் இது ஆபத்தான ஒரு முன்னுதாரணம் என்று தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று ரஷ்யா மற்றும் சீனா ஆகியன இது ஒரு பலவந்தமான ஆக்கிரமிப்பு, இது ஒரு சர்வதேச கடத்தல் என்று கடுமையான தமது கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றனர். அதே போன்று பிரேசில் மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளும் இது ஒரு ஏகாதிபத்திய தாக்குதல் என்று கண்டித்திருக்கின்றன. அதேவேளை அர்ஜென்டினா மற்றும் இஸ்ரேல் ஆகியனர் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைகளை வரவேற்றிருக்கின்றன. தற்போது கைது செய்யப்பட்டு நியூயார்க் அழைத்து வரப்பட்டிருக்கும் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோர் நியூயார்க்கில் உள்ள மெட்ரோபாலிட்டன் டிடென்ஷன் சென்டரில் இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் நாளை திங்கட்கிழமை அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தற்பொழுது வெனிசுலாவில் அந்நாட்டின் துணை ஜனாதிபதி டெல்சி ரோட்ரிக்ஸ் தலைமையிலான இடைக்கால நிர்வாகம் ஒன்று அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர் தொடர்ந்தும் ஆட்சியில் இருக்கின்றார். ஆனால் இந்த ஆட்சியையும் அமெரிக்கா ஏற்பதாக இல்லை. அவர்கள் இந்த ஆட்சியையும் நிராகரிக்கின்றனர். அமெரிக்கா வெனிசுலாவில் இடைக்கால அரசாங்கம் ஒன்றை நிறுவுவதற்காக தீவிரமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றது. இதேவேளை வெனிசுலாவின் மக்கள் சிலர் அந்த நாட்டின் ஜனாதிபதியின் கைதினை கொண்டாடி கொண்டிருக்கும் அதேவேளை இன்னும் பல மக்கள் இது வெனிசுலாவின் இறையாண்மையை மீறும் செயல் என்றும் வெனிசுலாவின் மீதான அப்பட்டமான ஆக்கிரமிப்பு என்றும் தங்களது எதிர்ப்பினை வெளிக்காட்டி வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். அமெரிக்காவின் இந்த இராணுவ நடவடிக்கை மற்றும் வெனிசுலா ஜனாதிபதி பதவி கவிழ்க்கப்பட்டமை, கைது செய்யப்பட்டமை வெனிசுலாவை எதிர்காலத்தில் ஒரு வளமான எதிர்காலத்திற்கு கொண்டு செல்லுமா அல்லது இது அந்த நாட்டில் உள்நாட்டு யுத்தத்தை ஆரம்பித்து அந்த நாட்டை சீரழிக்கும் ஒரு நடவடிக்கையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இவைதான் இந்த காணொலியின் வாயிலாக நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்த செய்திகள். இது போன்ற நடப்பு விவகாரங்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியின் வாயிலாக உங்களை சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.